மகாலட்சுமி போற்றி. இது வெள்ளி செவ்வாய்க்கு விளக்கேற்றி வச்சு நம்ம சாமி கும்பிடலாம். மகாலட்சுமி போற்றி. ஓம் அன்னலட்சுமியே போற்றி, ஓம் அன்புலட்சுமியே போற்றி, ஓம் அமிர்தலட்சுமியே போற்றி, ஓம் அம்சலட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி, ஓம் அஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் அழகுலட்சுமியே போற்றி, ஓம் ஆனந்தலட்சுமியே போற்றி, ஓம் ஆகலட்சுமியே போற்றி, ஓம் ஆதிலட்சுமியே போற்றி, ஓம் ஆத்மலட்சுமியே போற்றி, ஓம் ஆளும் லட்சுமியே போற்றி, ஓம் இஷ்டலட்சுமியே போற்றி, ஓம் இதயலட்சுமியே போற்றி, ஓம் இன்பலட்சுமியே போற்றி, ஓம் ஈகலட்சுமியே போற்றி, ஓம் உலகலட்சுமியே போற்றி, உத்மலட்சுமியே போற்றி, ஓம் எளிய லட்சுமியே போற்றி, ஓம் ஐஸ்வர்யலட்சுமியே போற்றி, ஓம் எளிய லட்சுமியே போற்றி, ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி, ஓம் கஜலட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கம்பீரலட்சுமியே போற்றி, ஓம் கனகலட்சுமியே போற்றி, ஓம் கிரகலட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குணலட்சுமியே போற்றி, ஓம் குங்குமலட்சுமியே போற்றி, ஓம் குடும்பலட்சுமியே போற்றி, ஓம் குலலட்சுமியே போற்றி, ஓம் கேசவலட்சுமியே போற்றி, ஓம் கோபிதனலட்சுமியே போற்றி, ஓம் கோமாதாலட்சுமியே போற்றி, ஓம் சர்வலட்சுமியே போற்றி, ஓம் சக்தி லட்சுமியே போற்றி, ஓம் சங்குலட்சுமியே போற்றி, ஓம் சந்தானலட்சுமியே போற்றி, ஓம் சந்தானலட்சுமியே போற்றி, ஓம் சிங்காரலட்சுமியே போற்றி, ஓம் ஷீலலட்சுமியே போற்றி, ஓம் சீதாலட்சுமியே போற்றி, ஓம் சுப்புலட்சுமியே போற்றி, ஓம் சுந்தரலட்சுமியே போற்றி, ஓம் சூரியலட்சுமியே போற்றி, ஓம் செல்வலட்சுமியே போற்றி, ஓம் செந்தாமரை லட்சுமியே போற்றி, ஓம் சொரூபலட்சுமியே போற்றி, ஓம் சொர்லட்சுமியே போற்றி, ஓம் சொரூபலட்சுமியே போற்றி, ஓம் சௌந்தரியலட்சுமியே போற்றி, ஓம் ஞானலட்சுமியே போற்றி, ஓம் தங்கலட்சுமியே போற்றி, ஓம் தனலட்சுமியே போற்றி, ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் திரிபுரலட்சுமியே போற்றி, ஓம் திங்கள் முகம் லட்சுமியே போற்றி, ஓம் திலகலட்சுமியே போற்றி, ஓம் தீபலட்சுமியே போற்றி, ஓம் துளசி லட்சுமியே போற்றி, ஓம் துர்காலட்சுமியே போற்றி, ஓம் தூயலட்சுமியே போற்றி, ஓம் தெய்வலட்சுமியே போற்றி, ஓம் தேவலட்சுமியே போற்றி, ஓம் தைரியலட்சுமியே போற்றி, ஓம் பங்களலட்சுமியே போற்றி, ஓம் பாக்கியலட்சுமியே போற்றி, ஓம் பார்க்கடலட்சுமியே போற்றி, ஓம் கார்விலட்சுமியே போற்றி, ஓம் புண்ணியலட்சுமியே போற்றி, ஓம் பொருள்லட்சுமியே போற்றி, ஓம் பொன்னிறலட்சுமியே போற்றி, ஓம் போகலட்சுமியே போற்றி, ஓம் மங்களலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் மாதாலட்சுமியே போற்றி, ஓம் மாதலட்சுமியே போற்றி, ஓம் மாங்கல்யலட்சுமியே போற்றி, ஓம் மாசிலாலட்சுமியே போற்றி, ஓம் முக்தி லட்சுமியே போற்றி, ஓம் மோனலட்சுமியே போற்றி, ஓம் வரம் தரும் லட்சுமியே போற்றி, ஓம் வரலட்சுமியே போற்றி, ஓம் வாழும் லட்சுமியே போற்றி, ஓம் விளக்கு லட்சுமியே போற்றி, ஓம் நிஜம் லட்சுமியே போற்றி, ஓம் விஷ்ணு லட்சுமியே போற்றி, விண்புகழ் லட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் வெற்றி லட்சுமியே போற்றி. ஓம் வெங்கடலட்சுமியே போற்றி. ஓம் வைரலட்சுமியே போற்றி. ஓம் வைகுண்டலட்சுமியே போற்றி. ஓம் நரசிம்மலட்சுமியே போற்றி. ஓம் நலம் தரும் லட்சுமியே போற்றி. ஓம் நாராயண லட்சுமியே போற்றி. ஓம் நாகலட்சுமியே போற்றி. ஓம் நாதலட்சுமியே போற்றி. ஓம் நித்தியலட்சுமியே போற்றி. ஓம் நீக்காலட்சுமியே போற்றி. ஓம் ரங்கலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ராமலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜீவலட்சுமியே போற்றி. ஓம் ஜெகலட்சுமியே போற்றி. ஓம் ஜோதிலட்சுமியே போற்றி. ஓம் லட்சுமியே போற்றி போற்றி.